السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليهم أجرا إلا المودة في القربى. وقال أيضا: قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن عبد حتى أكون أحب إليه من نفسه وتكون عترتي أحب إليه من عترته ويكون أهلي أحب إليه من أهله، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் நல்லடியார்களே, பாக்கியம் நிறைந்த கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாஹும் வல்ல அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையும் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நல்லாசியும் நாளை மறுமையில் அவருடைய ஷஃபாஅத்தும் நாதாக்களுடைய துஆ பரக்கத்தும் என்றென்றும் நம்மீது நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் இறைவனை நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக, வாழும் காலமெல்லாம் நம்முடைய நெற்றியை பூமியில் பதித்து சுஜூது செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம்மை பெற்றெடுத்த தாய்ந்தர்களையும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் நமக்கு கல்வி தந்த உஸ்தாதுமார்களையும் நம்மிடம் கல்வி பெறக்கூடிய மாணவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த ஜும்ஆ என்பது ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய முதல் வசந்த காலத்தினுடைய இந்த மாதத்தினுடைய இறுதி ஜும்ஆவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய மகத்துவத்தையும் அவர்களுடைய மேன்மையும் சிறப்பையும் தொடர்படியாக சில வாரங்களாக நாம் பேசி வந்தோம். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் கலிமா சொன்னால் மாத்திரம் அவன் ஈமான் முழுமை பெறாது என்ற விஷயங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடராக சொல்லி வந்தார்கள். ஒரு மனிதனுடைய ஈமான் எப்பொழுது முழுமைத்தனத்தை அடையும், அது முழுமை பெறும் என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது என்னை நேசிக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் நேசிக்கப்பட வேண்டும், அவன் உயிரை விட, பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, உலகத்தில் உண்டான எல்லா வஸ்துக்களையும் விட அவன் என்னை நேசிக்க வேண்டும். நேசித்தால் ஈமானுடைய முழுமையை அவன் அடைந்து கொள்வான், சுவையை அடைந்து கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை நாம் பார்த்தோம். அதற்குண்டான வரலாற்று நிகழ்ச்சிகள் எல்லாம் நிரம்ப நாம் சொன்னோம். அந்த அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் முழுமை பெறுவதற்கு இன்னொரு காரணத்தையும் சொன்னார்கள்.
அந்த காரணம் என்னவென்று சொன்னால், எதை நான் மார்க்கமாக கொண்டு வந்தேனோ, எதை எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்ந்து காட்டினேனோ, அந்த வாழ்க்கையை உங்களுடைய மன விருப்பமாக மாற வேண்டும். அது உங்களுடைய வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் அதை நீங்கள் கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக மாறும் பொழுது உங்களுடைய ஈமான் முழுமை பெறும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த விஷயம் பற்றி உண்டான நிகழ்ச்சிகளையும், சஹாபாக்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது, இமாம்கள் எப்படி நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள் என்ற செய்தியெல்லாம் தொடர்ந்த வாரங்களில் நாம் சென்ற வாரங்கள் தொடர்படியாக பேசி வந்தோம். அந்த அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொல்வார்கள், லா யுமினு அபதுன், ஒரு மனிதன் முழுமையான ஈமான் உடையவனாக மாற முடியாது. ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் நஃப்ஸிஹி, அவன் உயிரை விட நான் பிரியமாக வேண்டும், தன் உயிரை விட என்னை அவன் நேசிக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்தபடியாக சொல்வார்கள், வ தகூனு இத்ரதி, என்னுடைய குடும்பம் அவனுக்கு ஆக வேண்டும். எப்படி அவன் ஆக வேண்டும் தெரியுமா? அஹப்பு இலைஹி மின் இத்ரத்திஹி, அவனுடைய குடும்பத்தை விட என் குடும்பத்தை அவன் நேசிக்க வேண்டும். என்னை எப்படி நேசிக்க வேண்டும் என்றால் தன்னை விட என்னை நேசிக்க வேண்டும். என் குடும்பத்தை அவன் எப்படி நேசிக்க வேண்டும் என்றால் தன் குடும்பத்தை விட மேலாக நேசிக்க வேண்டும். எப்பொழுது அவன் நேசிக்கின்றானோ அப்பொழுதுதான் அவன் ஈமானில் முழுமை பெறுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், வயகூனு அஹ்லி அஹப்பு இலைஹி மின் அஹ்லிஹி, என்னுடைய குடும்பம் அவன் குடும்பத்தை விட மேலாக அவன் பார்க்க வேண்டும். எப்பொழுது அவன் அவன் குடும்பத்தை நேசிக்கின்றானோ அப்பொழுது ஈமான் முழுமை பெறும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விதமாக சொன்னார்கள். அதை தொடர்படியாக நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய ஈமான் முழுமை பெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் தேவை. நம்முடைய ஈமான் முழுமை பெற வேண்டும் என்றால் நபியினுடைய வாழ்வு நமக்கு தேவை. அதே போன்று நம்முடைய ஈமான் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய நேசம், அவர்களை நாம் எப்படி பார்க்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் எப்படி கொடுக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த பண்புகள் நம்மிடம் இருந்தால் மாத்திரம்தான் நம்முடைய ஈமான் முழுமை பெறும் என்பதாக கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கு உண்டான அந்தஸ்து என்ன, கண்ணியம் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். மற்ற குடும்பங்களை போன்று அல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ல பைத் என்பவர்கள். அஹ்ல பைத்துகள் என்பவர்களுக்கு உண்டான சிறப்பை அல்லாஹ் நிரம்ப சொல்லித் தந்தான். குர்ஆன் வழியாக அல்லாஹ் சொல்கின்றான், நபியே உங்களை கொண்டு ஈமான் கொண்ட அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லும்படி அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். குல்லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் மவத்தத்து ஃபில் குர்பா. நபியே, நீங்கள் மக்களை பார்த்து சொல்லுங்கள், உங்களை ஈமான் கொண்ட உங்கள் உம்மத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? நான் உங்களுக்காக வேண்டி எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கின்றேன், எத்தனையோ தியாகங்களை உங்களுக்காக வேண்டி நான் செய்திருக்கின்றேன். எனவே என்னுடைய தியாகத்திற்காக வேண்டி எனக்கு நீங்கள் இதை பகரமாக தாருங்கள். இப்படி என்னுடைய வாழ்க்கை ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை நீங்கள் பகரமாக தாருங்கள் என்பதாக நீங்கள் கேட்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லி, குல்லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, உங்களிடம் நான் எதையும் பகரமாக கேட்கவில்லை. இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, என் குடும்பத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும், என் குடும்பத்தினுடைய பிரியம் உங்கள் உள்ளத்தில் வர வேண்டும். இதுதான் எனக்கு நான் செய்த தியாகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய கைமாறு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். அப்படி என்றால் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நேசிப்பது ஒவ்வொரு முஃமின் மீது கட்டாய கடமை என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. எப்படி நாம் நம்முடைய குடும்பத்தை நேசிக்கின்றோமோ, நம்முடைய மனைவியை நேசிக்கின்றோமோ, நம்முடைய பெற்றோர்களை நேசிக்கின்றோமோ, நம் பிள்ளைகளை நேசிக்கின்றோமோ, இதையெல்லாம் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ல பைத்தை நாம் நேசிக்க வேண்டும். அது கட்டாய கடமை என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லித்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள். ஒரு சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற சமயத்திலே ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, தன் வாப்போடு பிறந்தவங்க, நபியை பார்ப்பதற்காண்டி வருகிறார்கள். வந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு முகத்தை பார்க்கின்றார்கள். அவருடைய முகத்திலே கொஞ்சம் வருத்தம் தெரிகின்றது, கோபமும் தெரிகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்க நாடுகிறார்கள். ஆனால் கேட்கவில்லை. ஏன் இப்படி என்று கேட்கவில்லை, நாடுகிறார்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. இந்த நேரத்திலே ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் வந்தாங்களா? வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், இந்த அரேபியர்களுக்கு என்ன நேர்ந்தது, இவர்களுக்கு என்ன ஆனது என்பதாக கேட்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள். ரசூலுல்லாஹுடைய வாப்புவோடு பிறந்த சகோதரர், பெரிய தந்தை என்பதாக சொல்லப்படும். அவர் கேட்கின்றார்கள், இந்த அரேபியர்களுக்கு என்ன ஆனது, நம்முடைய கூட்டத்தார்களுக்கு என்ன ஆனது என்பதாக கேட்டுவிட்டு சொல்கிறார்கள். அவர்கள் மற்ற மக்களோடு பேசுகின்ற சமயத்திலே, மற்ற மக்களோடு பழகுகின்ற சமயத்திலே முக மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நல்ல வார்த்தைகளை கொண்டு சிரித்த முகத்தோடு அவர்கள் முக மலர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பனூ ஹாஷிம் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்த நம்மை கண்டால், அஹ்ல பைத் நம்மை அவர்கள் பார்த்து விட்டால் அவருடைய முகம் ஏன் அப்படியே மாறிவிடுகின்றது? அவர்களிடம் பேசுவதை போன்று நம்மிடம் பேசுவதில்லையே, அவர்களிடம் பழகுவதை போன்று நம்மிடம் பழகுவதில்லையே, ஏன் இவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதாக கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய வருத்தத்தை, வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள்.
அந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், இந்த ஹதீஸை சொன்னார்கள். லா யத்ஹுலு கல்ப ரஜுலின் அல் ஈமான், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஈமான் நுழைய வேண்டும் என்று சொன்னால், ஈமான் நுழைந்து அவன் முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், அவன் ஈமான் உடையவனாக ஆக வேண்டும் என்று சொன்னால், யுஹிப்புக்கும் ஹத்தா யுஹிப்பக்கும் வலில்லாஹி வலி ரசூலிஹி, அவன் அல்லாஹுவுக்காக வேண்டி அவன் ரசூலுக்காக வேண்டி உங்களை பிரியப்பட வேண்டும். இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், அஹ்ல பைத்தை நேசிக்க வேண்டும், நேசித்தாதான் ஈமானுடைய சுவையை அவன் உணர்ந்து கொள்ள முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ஈமான் நம்முடைய கல்வியில் நுழைய வேண்டும், ஈமான் உடையவனாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்ல பைத்தை நேசிக்க வேண்டும், நபியினுடைய குடும்பத்தை நேசிப்பதை கொண்டு உங்கள் ஈமான் முழுமை பெறும். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே முடிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி விட்டு சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹல் முஃமினூன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. யா அய்யுஹன்னாஸ், ஓ ஜனங்களை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நன்றாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் மக்களே, நன்றாக கேளுங்கள். மன் ஆதா அம்மி, என்னுடைய பெரிய தந்தையை யார் நோய்வினைப்படுத்துகின்றானோ, யார் என் பெரிய தந்தைக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றானோ, ஃபக்கத் ஆதானி, அவன் எனக்கு நோய்வினை தந்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த ஹதீஸை சொல்லக்கூடிய பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை நேசித்தால் தான் நம்முடைய ஈமானுடைய சுவையை நாம் உணர முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கு உண்டான கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் விளங்கி அவர்களை நேசிப்பதை கொண்டுதான் நாம் உயர்ந்த பாக்கியங்களை அடைய முடியும் என்பதாக இமாம்கள் நமக்கு தெளிவாக சொல்லித் தருவார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நம் பிள்ளைகளை நாம் நேசிப்பதை போன்று நபியினுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும். நம் பெற்றோர்களை நேசிப்பதை போன்று நபியினுடைய பெற்றோர்களை நாம் நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நேசம், அவர்களுடைய குடும்பத்தினுடைய நேசம் தான் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நமக்கு வெற்றியை தரும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எதையும் கைமாறாக செய்ய முடியாது. உலகத்தில் வாழும் பொழுது ஈமான் என்ற ஜோதியை கொண்டு நம்மை உயிர்விக்க செய்தார்கள். நம்முடைய ஈமான் என்ற ஜோதியின் மூலமாக நம்மை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்து வந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே கைமாறு என்னவென்று சொன்னால், நாம் நபியினுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும். அகலபைத்திற்கு உண்டான கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். அகலபைத்திற்கு உண்டான கண்ணியத்தை எப்படி நாம் விளங்கி கொடுக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றான், அல்லாஹ் வழிகாட்டி தருகின்றான். கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு அலி ரலியல்லாஹுவை அழைத்து வரும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹுவை அழைத்து அனுப்பி வைத்தார்களாம். ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு வருகிறார்கள், அலி ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வருகிறாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வந்தான்னா அந்த வீட்டில் வந்து அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்களான்னு பார்க்கறதுக்காண்டி நபி அழைத்தார் என்ற செய்தியை சொல்வதற்கு வருகின்றார்கள். ஆனால் வீட்டில் யாருமே இல்லை.
எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, வீட்டில் யாருமே இல்லை. சரி, யாரும் இல்லை என்பதாக சொல்லிவிட்டு திரும்புகிறார்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. திரும்பும்போது அந்த வீட்டிலே ஒரு காட்சி, ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு நிகழ்வை பார்க்கின்றார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டில் பார்த்த ஒரு நிலை. என்ன காட்சி என்று சொன்னால், ஒரு திருவை, மாவை அரைக்கக்கூடிய மாவை திருகக்கூடிய ஒரு திருவை தானாக சுற்றி கொண்டே இருக்கிறது. அதில் மாவு சுற்றப்படுகிறது. இதை பார்த்துவிட்டு அபூதர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆச்சரியம், இது என்ன விஷயம் இங்கு நடக்கின்றது தெரியவில்லையே, யாரும் அந்த மாவை சுற்றவில்லை. இன்று போன்று நாம் சுற்றியை போட்டால் வேலை நடக்கக்கூடிய நிலை இல்லை அன்றைய காலத்தில். ஆனால் உரல் போட்டு ஆட்டக்கூடிய அந்த நேரத்திலே அங்கு போட்டு ஆட்டக்கூடிய மாவு என்பது அரைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் யாரும் அமர்ந்து அதை செய்யவில்லை. ஆச்சரியத்தோடு ஹசரத் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். ஹசரத் அலி ரலியல்லாஹுடைய வீட்டை விட்டு வெளியே வந்த அவர்கள் நேரடியாக கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார்கள். வந்தவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னதை போன்று நான் அலி நாயகத்தினுடைய வீட்டிற்கு சென்றேன். ஆனால் அங்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இல்லை, அவர்களுடைய மக்களும் இல்லை, உங்கள் மகளும் இல்லை யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்னார்களாம். அப்படியா என்று சல்லாசன் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது அபூதர் ரலியல்லாஹு இப்படி சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், அங்கு ஒரு காட்சியை நான் கண்டேன், ஒரு அதிசயமான ஆச்சரியமான நிகழ்வு நடந்தது. அப்போ ஸல்லல்லாஹு திரும்ப கேட்கிறாங்க, என்ன நிகழ்வு என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள் அபூதர் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், நான் சென்றேன், அங்கு திருகி தானாக திருகி கொண்டு இருக்கின்றது, யாரும் அங்கு இல்லை, இந்த காட்சியை நான் பார்த்தேன் என்பதாக சொன்ன நேரத்திலே கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமா அலிம்த யா அபாதர், அமா அலிம்த, அபூதரை உனக்கு தெரியாதா, இன்ன லில்லாஹி மலாயிகத்துன் சய்யாஹீன ஃபில் அர்த், பூமியிலே அல்லாஹ் ஒரு சில மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டும் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய ஏவல்களை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய மக்களாக அந்த மலக்குமார்கள் இருக்கின்றார் என்பது உனக்கு தெரியாதா என்று ஸல்லல்லாஹு கேட்கிறார். கேட்டுட்டு ஸல்லல்லாஹு சொன்னார்களாம், கது வக்கலு, அல்லாஹு தஆலா சில மலக்குமார்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கின்றான். என்ன பொறுப்பு தெரியுமா? இவர்களுடைய அமல் என்ன என்று எழுவதற்கு தனியாக பொறுப்பு இருந்தாலும் சில மலக்குமார்கள் வக்கலு பிமஊலத்தி ஆல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சில மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் உலகத்தில் உதவியாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு சிரமம் ஏற்படக்கூடிய சமயத்திலே அவர்களுடைய சிரமத்தை நீக்குவதற்கான உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு எல்லா புறத்திலும் நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கத் வக்கலு பி மஊனத்தின் ஆல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய குடும்பத்திற்கென்று சில மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்திருக்கின்றான், அவர்கள் என் குடும்பத்திற்கு உதவியாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது நோக்கம் என்ன தெரியுமா? அங்கு அந்த மாவை அரைத்து கொண்டு இருப்பவர் ஒரு மலக்கு என்ற செய்தியை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இங்கு நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கண்ணியமான குடும்பத்தைச் சேர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை வெளிப்படுத்தியது மாத்திரமல்ல, அல்லாஹு தஆலா நான் கண்ணியம் செய்கின்றேன் என் மலக்கை கொண்டு நீங்கள் கண்ணியம் செய்ய வேண்டும் என்ற செய்தி அல்லாஹ் இங்கு சொல்லித் தருகிறான். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கு உண்டான மகத்துவத்தை, அவருடைய கண்ணியத்தை, அவருடைய சிறப்பை நாம் விளங்குவது மாத்திரமல்ல, அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாம் கொடுத்து விட வேண்டும். யாரோ எப்படியோ பேசுகிறார் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய மகத்துவம் கண்ணியம் தெரியாமல் நாம் பேசிவிடக்கூடாது. இன்று வரையிலும் கியாமத்தினால் வரையிலும் மற்ற சந்ததிகள் எல்லாம் ஒரு காலத்தோடு முடிந்துவிடும். ஆனால் கியாமத்தினால் வரையிலும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரே ஒரு சந்ததி என்று சொன்னால் அது கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததிகள் மாத்திரம்தான், தங்கள்மார்கள் மாத்திரம்தான், சாதாதுகள் மாத்திரம்தான். இவர்கள் மாத்திரம்தான் கியாமத்தினால் வரையிலும் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார்களாக, அகல பைத்துகளாக, வரிசையாக, தொடராக அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய சந்ததி என்பது கியாமத்தினாலும் முற்று பெறாது என்பதாக கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லித் தருவார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகல பைத்துகளை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை, அவர்களுக்கு உண்டான மகத்துவத்தை நாம் விளங்கி கண்ணியம் செய்ய வேண்டும். அப்படி கண்ணியம் செய்தால்தான் நம்முடைய ஈமான் முழுமை பெறும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்வார்கள், என் குடும்பத்தாருடைய அந்தஸ்து எப்படி தெரியுமா, என் குடும்பத்தாருடைய நிலை எப்படி தெரியுமா என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக சொல்லித் தருவார். அல் பிதாயா வ நிஹாயா என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, தஹலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் நான் என்னுடைய வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தேன். ஒரு போர்வையை போர்த்தியவனாக நான் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தேன். எப்படிப்பட்ட நிலை என்று சொன்னால், என்னால் எழுந்து அமர முடியாத ஒரு சூழ்நிலை, உடல் அவ்வளவு வசதி. அப்போ ஒரு ஓரமாக வீட்டினுடைய ஓரப்பகுதியிலே நான் உறங்கிக் கொண்டிருந்தேன், போர்வையை போர்த்தியவனாக உறங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் உறக்கம்தான், தூங்கவில்லை, நான் சும்மா படுத்திருக்கேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. சலாம் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு வீட்டுக்குள் நுழைந்தார்கள். நுழைந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக ஆட்டினுடைய பாலை கறந்தார்கள். கறந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய குழந்தைகள் ஒருவர், அது ஹசன் அல்லது ஹுசைன், இருவரில் ஒருவர், அவர்கள் ஒருவரை அழைத்தார்கள். அழைத்து தான் கறந்த பாலை குடிக்க கொடுத்தார்கள். அவர்கள் குடித்தார்கள். குடித்து முடித்த உடனேயே இன்னொரு குழந்தை, என்னுடைய மகன், இன்னொரு மகன், அவர் ஓடி வருகிறார். இதை அறிவிக்கக்கூடியவர் சந்தேகத்தோடு சொல்கிறார், யார் என்று தெளிவாக தெரியவில்லை என்பதாக. இன்னொரு குழந்தை ஓடி வருகிறது. அந்த குழந்தை பால் கேட்கின்றது. யார் சொல்லலாம், எனக்கு பால் தாருங்கள், நான் அருந்த வேண்டும் என்பதாக சொல்கிறது. அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் குழந்தைக்கு கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது குழந்தை கொடுக்கல, நான் தரமாட்டேன் என்று ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. அப்போ இதையெல்லாம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ பார்த்து கொண்டிருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் வந்து சொன்னாங்களா, கான அஹப்புஹுமா இலைக்க யா ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டு குழந்தைகளை நீங்கள் யாருக்கு பால் கொடுத்தீங்களோ அந்த குழந்தை உங்களுக்கு பிரியமான குழந்தையான்னு கேட்குறாங்க. ரெண்டு குழந்தை என்னுடைய குழந்தை, ஆனால் நீங்கள் பால் கொடுத்தது ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தை தான் உங்களுக்கு பிரியமோ என்பதாக கேட்கின்றார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, இல்லை இல்லை, இரண்டு குழந்தைகளும் எனக்கு பிரியம்தான், இரண்டாவது குழந்தைக்கு ஏன் நான் பால் கொடுக்கவில்லை என்றால் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக தான் அவர் எனக்கு பால் வேணும் என்று சொன்னால் நான் முதலாவதாக கறந்து கொடுத்து விட்டேன். எனவே சிறுபிள்ளை என்ற காரணத்தினால் மறுபடியும் கேட்டு வந்திருக்கின்றது, அது வயிறுக்கு சரியல்ல என்பதாக ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உனக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களாம். நபியினுடைய குடும்பத்தினுடைய மகத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸில் சொல்லித் தருவார். ஒரு செய்தி நான் உனக்கு சொல்லட்டுமா என்பதாக சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு சொன்னார்கள், வ இன்னி வ இய்யாகி வ ஹாதைனி வ ஹாதர் ராகித். ஃபாத்திமாவை நானும், வ இய்யாக்கி நீனும், வ ஹாதைனி என்னுடைய இந்த இரண்டு பேர குழந்தைகளும், வஹாதர் ராக்கித் வீட்டினுடைய ஓரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபீ மக்கானின் வாஹிதின் யௌமுல் கியாமா, கியாமத்தினால் நாம் எல்லாம் ஒரே அந்தஸ்தில் இருப்போம், நாம் எல்லாம் ஒரே இடத்தில் இருப்போம், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் சொன்னதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அஹ்ல பைத்துகள் எல்லாம் சிறந்தவர்கள், அவர்களுடைய மகத்துவத்தையும் மேன்மையும் கண்ணியத்தையும் உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு சொன்ன ஒரே வார்த்தை, ஃபி மக்கானி வாஹிதி யௌமுல் கியாமா, கியாமத்தினாலில் நாம் எல்லோரும் ஒன்றாக இருப்போம், ஒரே இடத்தில் இருப்போம், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றார் என்று ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அப்ப அஹ்ல பைத்தினுடைய கண்ணியம் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டும். அவர்களுக்கு உண்டான மகத்துவத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான், அல்லாஹ் கொடுத்து விட்டான். அவர்களுக்கு கண்ணியத்தை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் அதையெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். ஏன்? ஜக்காத்தினுடைய பொருளை அகல வைத்து உண்ணுவது ஹராம். ஜக்காத்துடைய பொருள்களை ஏழைகள் சாப்பிடலாம், கஷ்டப்படக்கூடியவர்கள் தேவைகள் பயன்படுத்தலாம். எவ்வளவு தேவைகள் தனக்கு ஏற்பட்டாலும் கூட அந்த ஜக்காத்தினுடைய பொருள் என்பது அகல பைத்துகளுக்கு ஹராம் ஆகும். அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அவர்களுடைய அசடுகள், அவர்களுடைய அழுக்குகள் எல்லாம் நீங்கள் உண்ணக்கூடாது, எனவே உங்களை நான் கண்ணியமாக வைத்திருக்கின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், இன்னஹா லா தஹில்லு லனா, அது எங்களுக்கு ஹலால் கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். அஹ்ல பைத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அப்ப அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துவது நோக்கம் என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மூமினும் அஹ்ல பைத்தை கண்ணியப்படுத்துவதை கொண்டுதான் அவன் ஈமான் முழுமை பெறும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நமக்கு நிரம்ப சொல்லித் தரும். சஹாபாக்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அவர்களுடைய கண்ணியங்கள் நிரம்ப சொல்லிக்கொண்டே போகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப பிரியமான சஹாபியார்னா ஹஸரத் அபூபக்கர் சித்திக் நாயகம் தான். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் நாயகம் இப்படி சொல்வார்களாம், லா கராபத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய அன் அசிலு மின் கராபத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பற்றி சொல்லும்போது சொல்வார்கள், லா கராபத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய, நபியினுடைய குடும்பம் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த அஹ்ல பைத் என்பது எனக்கு ரொம்ப பிரியம் என்பதாக சொல்வார்கள். ரொம்ப பிரியம், தன்னுடைய மகளை கட்டி கொடுத்ததுக்காண்டி இல்லை, எனக்கு ரொம்ப பிரியம். ஆயிஷா நாயகி நபிக்கு கட்டி கொடுத்தேன் என்பதற்காக வேண்டி, நிக்காஹ் இது கொடுத்தேன் என்பதற்காண்டி அல்ல, பொதுவாக சொன்னார்களா, கராபத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் எனக்கு ரொம்ப பிரியம். எதை விட தெரியுமா? அன் அசில மின் கராபதி, என் குடும்பத்தை விட. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் இரண்டாம் நபர் என்பதாக சொல்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுக்கு உதாரணம் சொல்கின்ற சமயத்திலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஈமானை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். உலகத்தில் உண்டான எல்லோருடைய ஈமானையும் ஒரு தட்டிலும், ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஈமானை ஒரு தட்டிலும் நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் தான் மேலோங்கி நிற்கும் என்று ஸல்லல்லாஹு சொல்லித் தந்தார்கள். காரணம் என்ன? அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நிறைய சொல்லலாம், நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அன் அஸ்லு மின் கராபத்தி, என் குடும்பத்தை விட நபியினுடைய குடும்பத்தான் எனக்கு நேசம் என்பதாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்லி தந்தார்கள் என்றால் நாம் எப்படி நபியுடைய குடும்பத்தை நேசிக்க வேண்டும்? உஸ்மான் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு வாகனத்தில் போவாங்க, ஒட்டகத்திலேயோ குதிரையிலோ போய்கொண்டு இருப்பார்களாம். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு வருவார்களாம். அப்பாஸ் ரலியல்லாஹு வருகின்ற சமயத்தில் பார்த்த உடனேயே இந்த ரெண்டு சஹாபி கீழே இறங்கிடுவாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு கீழே இறங்கிடுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கீழே இறங்கிடுவாங்க. ஏன் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் சொல்வார்களாம், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தைச் சேர்ந்த அஹ்ல பைத்தைச் சேர்ந்த அப்பாஸ் ரலியல்லாஹு நடந்து வருகிறார்கள், அவர்கள் சென்ற பின்பு நாங்கள் ஏறி செல்கின்றோம் என்பதாக, அவர்கள் கடந்த பின்பாக தான் இவர்கள் தன் வாகனத்தில் ஏறி செல்வார்கள் என்பதாக வரலாறு நமக்கு சொல்லித் தரும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஹ்ல பைத்தை எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்று சொன்னால் வரலாறு நிறைய சொல்லலாம். அல் பிதாயா வ நிஹாயா என்ற கிதாபில் தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்திலே யமன் வெற்றி கொள்ளப்பட்டு யமனில் இருந்து கனிமத்து பொருளாக நிறைய ஆடைகள் வந்தது, நிறைய துணி வருகிறது. வந்த துணிகள் எல்லாம் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு பங்கு வைத்தார்கள். ஃபகஸ்ஸமஹா பைனல் அப்னாஇ ஸஹாபா, ஃபகஸ்ஸமஹா பைன அப்னாஇ ஸஹாபா, சஹாபாக்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு பங்கு வைத்து கொடுத்தார்களாம். அப்படி பங்கு வைத்து கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது வலம் யுஅதீஹுமா மின்ஹுமா, அந்த ஆடையிலிருந்து ஒரு சிறிய பகுதியையும் கூட ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு கொடுக்கல, உமர் ரலியல்லாஹு கொடுக்கல. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், நபியினுடைய குடும்பத்தை எப்படி நேசிக்கக்கூடிய ஆளு, சாதாரண நேரத்திலேயே சிறு குழந்தையாக இருக்கும்போது தன்னுடைய தோள் தூக்கி வைத்துக் கொண்டு கடைவீதியெல்லாம் சுற்றி வரக்கூடியவர் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களே. ஆனால் இந்த நேரத்தில் ஏன் ஆடை கொடுக்கவில்லை என்று சஹாபாக்கள் பேச ஆரம்பித்தார்களாம். சிலர்கள் கேட்டுட்டாங்க, ஏன் ஆடை கொடுக்கலன்னு கேட்டாங்க. அப்போதான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், லைஸ ஷைஉன் யுஸ்லிஹுமா, இந்த ஆடையில் எந்த ஆடையுமே அவங்களுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. வந்த ஆடைகள் அணிவதற்கு எந்த ஆடையுமே இவர்களுக்கு தகுதியானது கிடையாது. இவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்திற்கும் இவர்களுடைய கண்ணியத்திற்கும் இந்த ஆடை சரியானது அல்ல என்பதாக சொன்னது மாத்திரமல்ல, யமனுடைய கவர்னருக்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு ஆள் அனுப்பினார்களாம். என்னுடைய அஹ்ல பைத்தை சேர்ந்த ஹசரத் ஹசன், ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தகுதியான ஆடையை நீங்கள் அனுப்பி வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த ஆடை வருகிறது, அதை அணிந்து அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இப்ப எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்களை சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்பதாக நாம் பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? 40வது நபராக இஸ்லாத்தில் வந்தவர்கள். இஸ்லாத்தில் இணைந்த நபர்களில் 40வது நபர் உமர் ரலியல்லாஹு. ஆனால் அவர்கள் பிடித்த இடம் இரண்டாவது இடம். அபூபக்கர் நாயகத்திற்கு அடுத்து உமர் ரலியல்லாஹு ஈமான்ல 40வது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொர்க்கத்தை கொண்டு சுபசெய்தி சொல்லப்பட்ட 10 நபர்களில் இரண்டாவது நபராக உமர் ரலியல்லாஹு இடம் பிடித்தார்கள் என்று சொன்னால் இப்பொழுது நமக்கு விளங்கும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஈமான் வலுப்பெற்றது, அவருடைய ஈமான் உயர்ந்தது. எனவே கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, வாழும் பொழுதும் சரி, மரணிக்கின்ற சமயிலும் ஈமானோடு மரணிக்க வேண்டும் என்பதாக நாம் துஆ செய்வோம். யா அல்லாஹ், நான் வாழும் பொழுதும் ஈமானோடு வாழ வேண்டும், நான் மரணிக்கும் போது ஈமானோடு மரணிக்க வேண்டும், கலிமா சொன்னவனாக நான் மௌத்தாக வேண்டும், நாளை மறுமையிலும் என் கபர் வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டும், மறுமை வாழ்க்கை சிறப்படைய வேண்டும் என்பதாக நாம் துஆ செய்கின்றோமே, அந்த மறுமை வாழ்வும் சரி, கபருடைய வாழ்வும் சரி, உன்னுடைய உலக வாழ்க்கையும் சரி, உன்னுடைய மரண நேரத்திலும் நீ ஈமானோடு மௌத்தாக வேண்டும் என்று சொன்னால் கருணைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ தகூனு இத்ரதி வ அஹப்பு இலைய மின் இத்ரத்திஹி, உன் குடும்பத்தை விட என் குடும்பம் நேசமாகும். லா யுமினு அபதுன், ஒரு மனிதன் மூமினாக முடியாது, ஈமானோடு மூத்தாகணும் அல்லவா? ஈமானோடு மூத்து வேண்டும் என்றால் என் குடும்பத்தை நேசி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். எனவே அந்த அஹ்ல பைத்தை நாம் நேசிப்பதன் மூலமாக தான் மகத்தான வெற்றியை நாம் அடைய முடியும் என்பது சந்தேகமல்ல. எனவே அல்லாஹ் தஆலா பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்துள்ள புரிவானாக என்று துஆ செய்தவனாக உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.